அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Mekedatu அணை விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு எதிராக சீராய்வு மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தி இருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரங்கள்.
Mekedatu அணை விவகாரத்துல உச்சநீதிமன்றத்துல தமிழக அரசுடைய உரிமைகளை காப்பதில் தமிழ்நாடு அரசு படுதோல்வி அடைந்திருப்பதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கார். தொடர்ந்து மேகதாதுல புதிய அணை கட்டுவதற்காக கர்நாடக அரசு தயாரித்துள்ள அந்த விரிவான திட்ட அறிக்கை குறித்து காவிரி நீர் மேலாண்மை ஆணையம் விவாதிக்க தடை விதிக்க வேண்டும் என்று தமிழக அரசின் கோரிக்கையை உச்சநீதிமன்றம் நிராகரித்து விட்டதாகவும் அந்த அறிக்கையில் அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து Mekedatu அணை குறித்த விரிவான திட்ட அறிக்கை குறித்து மேலாண்மை ஆணையம் விவாதிக்க தடை விதிக்க வேண்டும் கோரி தமிழக அரசின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியிலான அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்க மறுத்துவிட்டது குறித்து இந்த அறிக்கையில் அவர் அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டிருக்கார். Mekedatu அணைக்கான வரைவு திட்ட அறிக்கையை தயாரிக்க 2018ஆம் ஆண்டிலே மத்திய அரசு அனுமதி அளித்தது என்றும் அதன் அடிப்படையில் கர்நாடக அரசு தயாரித்த விரிவான திட்ட அறிக்கையை காவிரி மேலாண்மை ஆணையத்திற்கு அனுப்பியது என்றும் Mekedatu அணை விவகாரத்தில் தமிழ்நாட்டுக்கு எதிராக செய்யப்பட்ட துரோகங்கள் என்றும் அன்புமணி ராமதாஸ் தொடர்ந்து தெரிவித்திருக்கார். உச்சநீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து மத்திய நீர்வள ஆணையமோ காவிரி நீர் மேலாண்மை ஆணையமோ விரிவான திட்ட அறிக்கையை ஆய்வு செய்து அதற்கு ஒப்புதல் அளித்துவிட்டால் Mekedatu அணையின் கட்டுமான பணிகளை கர்நாடக அரசு தொடங்கிவிடும் என்றும் அதற்கு வசதியாக இப்போதே தொடக்க பணிகளை செய்து வைத்திருக்கிறது என்றும் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் சென்று Mekedatu அணை கட்ட தடை வாங்குவதெல்லாம் அதற்கான முன்னெடுப்பை எடுக்க வேண்டும் அவர் என்று அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.